ஓம் பவாய நம. ஓம் ருத்ராய நம. ஓம் மிருபாய நம. ஓம் ஈசனாய நம. ஓம் சம்பவே நம. ஓம் சர்வாய நம. ஓம் ஸ்தானவே நம. ஓம் உக்ராய நம. ஓம் பார்காய நம. ஓம் பரமேஸ்வராய நம. ஓம் மகாதேவாய நம. ஓம் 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 பவாய நம. ஓம் ருத்ராய நம. ஓம் மிருபாய நம. ஓம் ஈசனாய நம. ஓம் சம்பவே நம. ஓம் சர்வாய நம. ஓம் ஸ்தானவே நம. ஓம் உக்ராய நம. ஓம் பார்காய நம. ஓம் பரமேஸ்வராய நம. ஓம் மகாதேவாய நம. ஓம் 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 பவாய நம. ஓம் ருத்ராய நம. ஓம் மிருபாய நம. ஓம் ஈசனாய நம. ஓம் சம்பவே நம. ஓம் சர்வாய நம. ஓம் ஸ்தானவே நம. ஓம் உக்ராய நம. ஓம் பார்க்காய நம. ஓம் பரமேஸ்வராய நம. ஓம் மகாதேவாய நம. இந்த ஸ்தோத்திரத்தின் தமிழ் அர்த்தங்கள். ஓம் பவாய நம. பகவானே என்னை காப்பாற்று. பகவானே என்னை காப்பாற்று. ஓம் ருத்ராய நம. குற்றங்களை சிந்தனையில் இருந்து என்னை நீக்கிவிடு. குற்றங்களை சிந்தனையில் இருந்து நீக்கிவிடு. ஓம் மிருபாய நம. துன்பங்களை போக்கி சுகம் தரும்படி கேட்கிறேன். துன்பங்களை போக்கி சுகம் தரும்படி கேட்கிறேன். ஓம் ஈசனாய நம. நல்ல வழி நற்புகழ் அமைய வழிகாட்ட வேண்டுகிறேன். நல்ல வழி நற்புகழ் அமைய ந வழிகாட்ட வேண்டுகிறேன். ஓம் சம்பவே நம. நான் உயர்வடைய வழிகாட்டுங்கள். நான் உயர்வடைய வழிகாட்டுங்கள். ஓம் சர்வாய நம. கொடியவர்களை தண்டிக்க முன் வர வேண்டும். நான் கொடியவர்களை தண்டிக்க முன் வர வேண்டும்.
ஓம் ஸ்தானவே நம. எங்கும் நிலை பெற்றிருக்கும் பகவானே என்னை காப்பாற்றுவாயாக. எங்கும் நிலை பெற்றிருக்கும் பகவானே என்னை காப்பாற்றுவாயாக. ஓம் உக்ராய நம. எங்கும் எதிலும் நிலையான ஆட்சி செய்பவரே, எங்கும் எதிலும் நிலையான ஆட்சி செய்பவரே. ஓம் பார்காய நம. பகவானே நின்னருள் எனக்கு கிட்டட்டும். பகவானே நின்னருள் எனக்கு கிட்டட்டும். ஓம் பரமேஸ்வராய நமக. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் தருதல் ஆகிய ஐந்தொழில் செய்பவரே. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் தருதல் ஆகிய ஐந்தொழில் செய்பவரே. ஓம் மகாதேவாய நம. ஒளிமயமான உன்னை வணங்கி போற்றுகிறேன். ஒளிமயமான உன்னை வணங்கி போற்றுகிறேன். அப்பா, உன்னை நான் போற்றி வணங்குகிறேன். நல்லருள் புரிவாயாக. இந்த மந்திரங்கள் சிவபெருமான் கோவில் வலம் வரும்போதும் பிரதோஷ காலங்களை பிரதர்சனம் செய்யும் போதும் சொல்ல வேண்டும். நிச்சயம் சொல்ல வேண்டும். நற்பலன்கள் உண்டு. அர்த்தம் தெரிந்து சொன்னால் நிச்சயமாக கண்டிப்பாக சொல்வீர்கள். அதனால் தமிழில் அர்த்தம் சொன்னேன். புரிகிறதா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மந்திரம். நான் வந்து கோயில் செல்லும் போது நிச்சயம் இதை சொல்லிக்கொண்டே தான் செல்வேன். கவலையெல்லாம் மறந்து போகும். சொல்லுங்கள். பிரதோஷம் சிவபெருமான் நல்லதே அருள்வார் நிச்சயம். ஒளிமயமான உன்னை வணங்குகிறேன், போற்றுகிறேன். ஒளிமயமான வாழ்வு தாருமப்பா எல்லோருக்கும், எல்லோருக்கும் உலகம் ஒளிமயமாக வேண்டும். சர்வம் சிவார்ப்பணம்.